வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மாகாண சபைகளில் 61,000த்திற்கும் மேற்பட்ட பதவி வெற்றிடங்கள். எல்ல பேருந்து விபத்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழப்பு. அபிவிருத்தி வெற்றியளிக்க மத்திய அரசு உள்ளூராட்சி நிறுவன ஒருங்கிணைப்பு அவசியம் ஜனாதிபதி. நேபாளத்தில் தப்பியோடிய 15,000 கைதிகள் ஒருவர் மட்டும் சரணடைந்த வினோதம். இனி விரிவான செய்திகள். இலங்கையின் மாகாண சபைகளில் பல்வேறு பதவிகளுக்கான 61,835 வெற்றிடங்கள் தற்போது நிரப்பப்படாமல் உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். அவற்றில் அதிகபட்சமாக 16,651 வெற்றிடங்கள் மேல் மாகாண சபையில் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த வெற்றிடங்களை நிரப்ப ஆட்சேர்ப்பு முயற்சிகள் நடந்து வருவதாக அமைச்சர் உறுதிப்படுத்தினார். நாடு தழுவிய சேவைகளுக்கு 1000 பல்கலைக்கழக பட்டதாரிகள் ஏற்கனவே ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் 1000 பேரை பணியமர்த்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். அரசு துறையை வலுப்படுத்தும் ஒரு பரந்த நடவடிக்கையாக 35,000 பட்டதாரிகளை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் இணைந்து ஒருங்கிணைந்த முறையில் செயல்பட்டால் மாத்திரமே நாட்டின் அபிவிருத்தி வேகமடையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கான பூர்வாங்க கலந்துரையாடலில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். மாகாண ஆளுநர்கள், பிரதம செயலாளர்கள், மத்திய வங்கி மற்றும் பல அமைச்சுக்களின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கல்வி, சுகாதாரம், நெடுஞ்சாலை உள்ளிட்ட துறைகளின் அபிவிருத்தி திட்டங்களில் மத்திய மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இடையேயான பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. இதன்போது வெளிநாட்டு கடன்கள் மற்றும் உதவிகளின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு இனி விசேட திட்ட அலுவலகங்கள் அமைக்கப்படாது என்றும் தற்போதைய நிர்வாக கட்டமைப்பின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் திட்டங்களை நிறைவு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். பாடசாலை கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களை வலய மட்டத்தில் ஆராய்ந்து அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வி கிடைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். அரசியல் நோக்கத்திற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களை பயன்படுத்தும் பழக்கம் தற்போதைய அரசாங்கத்தில் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் தேசிய அபிவிருத்தி திட்டத்தை நோக்கி செல்வதற்கான பொறுப்பை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார்.
எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 15ஆம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்து பதுளை மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் இன்று பிற்பகல் உயிரிழந்தார். இதற்கமைய குறித்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 16 ஆக உயர்ந்துள்ளதாக எல்ல காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தங்காலை பெலியத்த வீதியை சேர்ந்த நாமலி கமக்கே என்ற 43 வயதுடைய பெண்ணே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தங்காலை நகரசபை ஊழியர்கள் சிலர் நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த போதும் கடந்த 4ஆம் தேதி இரவு எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 15ஆம் கட்டை பகுதியில் 1000 அடி பள்ளத்தாக்கில் அவர்கள் பயணித்த தனியார் பேருந்தோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் முன்னதாக 15 பேர் உயிரிழந்ததுடன் 18 பேர் காயமடைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தில் அரசுக்கு எதிராக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களை அடுத்து நாட்டில் உள்ள 25ற்கும் மேற்பட்ட சிறைச்சாலைகள் உடைக்கப்பட்ட 15,000த்திற்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பி ஓடினர். இதில் நேபாளத்தின் தொலைதூர வடக்கு மாகாணமான கைலாலியின் தலைநகர் தங்காடியில் உள்ள சிறையும் உடைக்கப்பட்டு கைதிகள் தப்பி ஓடினர். இந்த சிறையில் இருந்து சுமார் 692 சிறை கைதிகள் தப்பி ஓடினர். தப்பித்து சென்ற ஒரு சில நாட்களில் ஒரே ஒரு கைதி மட்டும் மீண்டும் சிறைக்கு திரும்பியுள்ளார். அடுத்த அரசு அமைக்கப்பட்ட பிறகு தண்டனை காலம் 2 மடங்காக அறிவிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் திரும்பி வந்ததாக தெரிவித்துள்ளார். தன்னுடைய தவறு என கூறி சிறையில் சரணடைந்துள்ளார். ஆனால் அதிகாரிகள் அவரது அடையாளத்தை வெளியிடவில்லை. காவல்துறை மீண்டும் அவரை கைது சிறையை உடைத்து தப்பி சென்றதாக புதிய குற்றச்சாட்டுக்கு ஆளானால் தண்டனை மேலும் அதிகமாகும் என்பதை உணர்ந்து சரணடைந்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.